வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றிலேருந்து எல்லாரும் வீட்டில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஒரு கம்பெனிலேருந்து ஒருத்தவங்க வராங்க. எங்கள் கம்பெனிக்கு மாதம் மாதம் ஏகப்பட்ட பேர் வந்து ஃபுட்டு வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடுவாங்க. அவங்கள நல்லபடியாக நாங்கள் பார்த்துக்கிட்டா தான் எங்கள் கம்பெனி க்ரோத் ஆகணும் எங்கள் எம்டியோட திட்டம். அதனால் உங்களால் வெரைட்டி வெரைட்டியாக வார வாரம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைக்க முடியுமா? இப்போ சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது மாதிரி சமைச்சு தர வேண்டியது எங்கள் பொறுப்பு. அப்படிங்களா? சரி, எங்களுக்கு மாதம் மாதம் சூப்பராக வந்து சமைச்சு கொடுத்துருங்க. வாரம் வாரம் உங்களுக்கு பேமெண்ட் வந்து கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு வாரத்துக்கான சம்பளம் திங்கக்கிழமையிலேருந்து நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இல்லை அடுத்த வாரம் திங்கக்கிழமை உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா ஒரு வாரம் சேலரி வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருப்பீங்க. ஆமாம், நீங்கள் டெய்லி எங்களுக்கு நூற்றம்பது சாப்பாடு வந்து செஞ்சு தரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சூப்பர் சார், தாராளமாக செஞ்சு கொடுத்துட்றோங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. வாரத்துக்கு கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபாய் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கிச்சன்லாம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அது மாதிரிலாம் எதுவும் இல்லை சார், நாங்கள் வீட்டில் தான் சமைக்கிறோம். இதுக்குன்னு கூடிய சீக்கிரம் வந்து டெவலப் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்கள் சாப்பாடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் எங்கள் கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இப்போதைக்கு அக்ரிமெண்ட்லாம் போட முடியாது. உங்களுக்கு டெவலப் ஆகிற வரைக்கும் நான் வேணால் ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் கூடிய சீக்கிரம் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு கம்பெனி ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சிடணும். அப்படி ஆரம்பித்தாதான் எங்கள் கம்பெனியோட டீலிங் வந்து போட முடியும். அப்படி டீலிங் போட்டிங்கன்னா வருஷ கணக்கில் நீங்கள் தான் வந்து சமைச்சு கொடுப்பீங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே ஓகே சார், தாராளமாக செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. நல்ல வேளை ஆர்டர் வந்து கைவிட்டு போகுமோன்னு நினச்சேன், இப்படி கை கூடி வந்துருச்சுன்னு சொல்லி ஹாப்பியாக இருக்கிறப்ப இதெல்லாம் யார் கை வண்ணோம் அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து காலர் வந்து தூக்குறாங்க. அவங்க தான் வாங்கி கொடுத்துருக்காங்க இது எல்லாத்தையும். ஆனால் நீ என்னமோ உழைச்ச மாதிரி பேசுகிற, எவனா வந்து உழைக்கிறா, எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு லட்ச ரூபா கிட்ட வந்து வந்துடுது. சந்தோஷம்தான். யமுனா ஒன்றும் கூடிய சீக்கிரம் வந்து ஒரு வருஷத்துலேயே வந்து கோடீஸ்வரியாக ஆக போகிறா. இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும், யமுனாக்கு கிடைச்ச வெற்றி தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து நம்ம வெற்றி தான் செஞ்சோன்னு இது துளி கூட காட்டிக்காம அப்படியே சந்தோஷமாக சிரிச்ச முகமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அக்கா, நூற்றம்பது சாப்பாடுலாம் டெய்லியெல்லாம் சமைச்சு பார்சல்லாம் பண்ண முடியாது. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணலாம். நீ ஆளை வந்து ரெடி பண்ணி கேட்கா, ஒரு அஞ்சு பேராவது கூட இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நூற்றம்பது சாப்பாடை வந்து ஈஸியாக ரெடி பண்ணி கட்டலாம் முடியும். சரியா? சரிம்மா பார்த்துக்கலாம். ஒரு அக்கா வராங்கல்ல, அவங்கள்ட்ட நாலு பேரை வந்து வர சொல்லியிருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யமுனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அன்றைக்கி நைட்டு போஸ்ட் போஸ்ட்டாக இருக்குது. மீனாட்சி வீட்டில் பத்து ரூபா கொடுத்தா போதும், அளவில்லா சாப்பாடுங்கிற மாதிரி தான் அந்த போஸ்டரில் வந்து காட்டியிருக்காங்க அந்த இடத்துல.
இதை வந்து யாரோ ஒருத்தவங்க பார்த்துட்டு குடுகுடுன்னு வேக வேகமாக ஓடி வராங்க. அந்த இடத்துல யமுனா கிட்டையும் வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. நம்ம இந்த மாதிரி ஆஃபர் போடவே இல்லையே, பத்து ரூபாய்க்கு அளவில்லா சாப்பாடா, எத்தனை வாட்டி வேணாலும் காய் வாங்கிக்கலாம் கூட்டம் வாங்கிக்கலான்னு போட்டிருக்கா, என்னால் நம்பவே முடியலையே, இப்போ என்ன பண்ண போகிறோம், யாரோ நம்ம வளர்ச்சிக்காக தான் அவங்க பயங்கரமாக வந்து உழைக்கிறாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணுறது, சில பேருக்கு நல்லா இருந்தாலே பிடிக்க மாட்டேங்குது, அதுக்குன்னு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நாளைக்கு கம்பெனிக்காக சமைக்கிறதா இல்லை வரவங்களெல்லாம் சமாளிக்கிறதா, ஃபஸ்ட்டு நம்ம கம்பெனிக்காக சமைச்சு மத்தியானம் வரைக்கும் பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது புஷ்பாவையும் நம்ம பூஜாவையும் காட்டுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க, பத்து ரூபாய்க்கு அளவில்லா சாப்பாடுனா நிச்சயம் கம்பெனிக்கும் சமைக்க முடியாது, வரவங்களையும் சமாளிக்க முடியாது, திருப்பியும் வந்து எல்லாரும் வந்து இருக்கிற பொருளையும் வந்து உடச்சிட்டு போக போகிறாங்கன்னு சொல்லி செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல புஷ்பாவும் நம்ம பூஜாவும். அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. இப்போதைக்கு சாப்பாடு அவங்க ரெடி பண்ணுவாங்களா இல்லை வர பிரச்சனையை சமாளிப்பாங்களா எனக்கு தெரியவே இல்லை. அக்கா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், வீட்டிலேருந்து மேட்சை பார்க்குறத விட கிரவுண்டில் போய் மேட்ச் பார்க்குறது தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு அவங்க தப்பு கணக்கு நினச்சிட்டு போய் பார்க்கலான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சின்னதாக வந்து வெற்றி வந்து யோசிக்கிறாங்க, இந்த திட்டத்தை எப்படி வந்து தவிடுபடி ஆக்கலாங்கிற மாதிரி தான் ஏற்கனவே பிளான் போட்டு வச்சுருக்காங்க போல இருக்கு வெற்றி. இது தெரியாமல் இவங்க மாட்டுக்கு வந்து கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஏகப்பட்ட பேர் வந்து புஷ்பா வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. செருப்பால் தூக்கி வந்து அடிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னக்கா செருப்பெல்லாம் விழுவுது, என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொன்னால் பத்து ரூபா இந்தாம்மா சாப்பாடு போடுமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம பொதுமக்கள்லாம். இதை கேட்டோன்னே எங்கேயா போ வரீங்க, இங்கே நாங்கள் இத்தனை நாள் என்ன மெஸ்ஸு ரெஸ்டாரண்ட்னு எதுவும் வச்சுருந்தோமா என்ன, எங்கே நடத்துகிறாங்களோ அங்கே போய் கேளுங்க, அதெல்லாம் இல்லை இங்கே தான் வந்து அட்ரஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நமக்கு ஃப்ளாஷ்பேக் சீனாக காட்டுறாங்க. இது மாதிரி வந்து போஸ்டர் வந்து சங்கிலி வந்து ரெடி பண்ண சொன்னதப்ப தினியனுக்கும் கிரிக்கும் இந்த தகவல் வந்து தெரிஞ்சிச்சு. அந்த சாம்பிள் போஸ்டரை வந்து வாங்கி பார்க்குறாங்க. வாங்கி பார்த்தோன்னே வெற்றிக்கு வந்து ஃபோன் பண்ணிடுறாங்க. அவங்களும் படித்து பார்க்குறாங்க அந்த சாம்பிள் போஸ்டரை. ஆனால் எனக்கு தெரிஞ்சவன் இருக்கனால சொல்லிட்டானே, இப்போ என்ன பண்ணுறது, ஏய் சங்கிலியோட நம்மளாம் தம்பிங்கடா, நம்மளே வந்து மாற்றி கொடுத்துட வேண்டியதுதான், அட்ரஸை மட்டும் புஷ்பா வீட்டு அட்ரஸை கொடுத்துட்டு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து சார் இதில் சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு, மன்னிச்சிருங்க சார், நல்ல வேளை சாம்பிள் போஸ்ட்டு தான் அடித்தேன், சொல்லுங்கள் என்ன மாற்றணும், அட்ரஸ் மட்டும் தப்புன்னு சொல்லி அட்ரஸ் வந்து மாற்றிடுறாங்க. இதனால தான் ஏகப்பட்ட பேர் வந்து சங்கிலி வீட்டு முன்னாடி புஷ்பா வீட்டு முன்னாடி நின்று கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சமாளிக்க முடியாமல் அந்த இடத்துல சங்கிலி மட்டும் வெளியில் மாட்டிக்கிட்டாங்க. புஷ்பாவும் பூஜாவும் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு கதை வந்து சாத்துறாங்க. தர்மடி வாங்கிட்டு இருக்காங்க நம்ம சங்கிலி. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எல்லாரும் வந்து அடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. சங்கிலி என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் முதல்ல அந்த அட்ரஸை பார்ப்போம்னு சொல்லி அட்ரஸை பார்க்கும்போது இது எல்லாம் வெற்றியோட வேலையாக இருக்கும், நம்ம வீட்டு அட்ரஸ் வந்து கொடுத்துட்டான், நான் என்ன பண்ணுறது, நான் மீனாட்சி அம்மா வீட்டு அட்ரஸ் தான் கொடுத்தேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் எப்படியோ எஸ்கேப் ஆயிடுறீங்க மேடம், நான் தான் எல்லாட்டையும் அடி வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சுன்னு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சங்கிலி அந்த இடத்துல.
ஒரு பக்கம் யமுனா வந்து அந்த பார்சல் எல்லாரையும் கொடுத்து வச்சிடுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல கொடுத்து வச்சோன்னே இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க போகிறோம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் தீத்தாச்சு தீத்தாச்சு, என்ன சொல்கிறீங்க? ஆமாம் நான் இருக்கும்போது எதுவும் பிரச்சனை இங்கே வர விட்டுருவேனா அப்படின்னு சொல்லும்போது, அட்ரஸ் எதுவும் தப்பாக கொடுத்துட்டானா சங்கிலி, அட்ரஸ் வந்து அவங்க வீட்டு அட்ரஸே கொடுத்ததுனால அங்கே எல்லா பிரச்சனையும் தீர்ந்து முடிஞ்சிருச்சு. அப்படியா, நல்ல வேலை தப்பு நடந்துருச்சு, இல்லாட்டி என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் யோசிக்கிறாங்க. என்னமோ இதை நீயே பண்ண மாதிரி வந்து திமிரா வந்து பேசிக்கிட்டு இருக்க. ஒரு பக்கம் யமுனா வந்து கடைக்கு வந்து வாடகைக்கு வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு லட்ச ரூபா முன் தொகை வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்கு அந்த கம்பெனியை சேர்ந்தவங்க. அதை தொகையை வந்து கொடுக்கலாம்னு சொல்லி தான் போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து தப்பு தப்பாக பேசினோன்னே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்து ஓடி வந்துட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வெற்றி வந்து யமுனாவை கூட்டிகிட்டு அப்படியே வராங்க. உங்கள் புருஷன் என்ன மாதிரி கேட்டாங்க தெரியுமான்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க கேட்டாங்களா, யமுனா வம்பிழுத்தாங்களா, அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து மாட்டி விட்டாங்க போல இருக்கு. அவர் மாட்டி கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப யமுனா வராங்க, வெற்றி பின்னாடி நிற்கிறாங்க. பின்னாடியே வந்து நம்ம அந்த கேட்டவரோட மனைவி வந்து அடியடின்னு அடிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அல்டிமேட் மாசாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.